ओम श्रवण बाबा அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு கேது பயிற்சி பலன்கள் முன்னெல்லாம் வந்து சனி பயிற்சியை பார்ப்பாங்க குரு பயிற்சியை பார்ப்பாங்க இப்போ ராகு கேது பயிற்சிகளையும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க நைசர்க்கிய பலத்தில் கிரகங்களுடைய வரிசையில் ரொம்ப பலம் பெற்றவர்கள் இவர்கள் இவங்க தான் வந்து பிக் பாஸ் இந்த ராகு கேதுக்களை தாண்டி மற்ற கிரகங்கள் எதுவும் வேலை செஞ்சிட முடியாது ஏன்னா மற்ற ஏழு கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை இவங்க வந்து ஒரு க கண்ணிமைக்கும் நேரத்தில் செஞ்சுருவாங்க அவங்க ஒவ்வொரு வருடமும் வருகின்ற ஒன்றரை வருடம் பதினெட்டு மாதம் கழித்து அவங்க ஒவ்வொரு ராசியையும் ஆன்டி கிளாக் வைஸாக நம்மளுக்கு வந்து அவங்க சுற்றி வரும்பொழுது அந்த பாவம் தொட்டு நடைபெற வேண்டிய செயலை இவங்க பண்ணி முடிச்சிடுவாங்க அந்த கிரகம் பண்ண தாமரித்தாலும் எனக்கு தெரிலப்பா எப்படி தான் நடந்தது விஷயம்னு கண்ணிமைக்கிற நேரத்தில் நடந்துருச்சுப்பா எப்படி தான் அதை நான் நல்லா தெளிவாக தாங்க இருந்தேன் எப்படி தான் அந்த பத்திரத்தில் சைன் போடுன்னு தெரில நல்லாதாங்க கேர்ஃபுல்லா தாங்க போனேன் இந்த வண்டி எப்படிதான் நான் வந்து தெரியாம ஒரு விபத்தில் மாட்டிடுச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்றோம் இல்லையா ரொம்ப நம்புறாங்க இவன் வந்து ஏமாத்திட்டு போயிடுவான்னு நான் நினைக்கல கொஞ்ச நேரத்தில் என் கண்ணை கட்டிடுச்சு எப்படியும் என் கையில் இருக்க பணத்தை வாங்கிட்டு போயிட்டான் இல்லை என் கிட்டே இருக்கிற ஒரு பணம் கலவு போயிடுச்சு இப்படிலாம் சொல்கிறோம் நம்ம ஒரு நல்லது நட கிரீன் தெரில எனக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் எதிர்பாராத ஒரு சாதகமற்ற விஷயங்கள் நடப்பதற்கும் இந்த கேதுக்கள் காரணமாகிறாங்க அதனால் பயிற்சியை கண்டு பயப்படுறதை விட கேது பயிற்சியை தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு பாவம் தொட்டும் அவங்க எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க அதற்கேற்றார் போல் இவ்வளோ இவ்வளோ இருக்குதா அவங்க அவர் வந்து சித்திரகுப்தன் மாதிரி எழுதி வச்சிருவாங்க இவங்க இவர் வந்து சனி பகவான் யமதர்ம மாதிரி நமக்கு அந்த பாவங்களுக்கு ஏற்ற அந்த கர்மாவுக்கு ஏற்ற ரிசல்ட்டை இந்தந்த காலத்தில் அது வந்து ஏழரை சனியாக அஷ்டம சனியாக இல்லை சனி தசா புத்தி வரும்பொழுது கண்டக சனியாக அர்த்தாஷ்டம சனியாக ஏழரை சனியில் மூணு பீரியடு அதை சனியில் வச்சு செஞ்சிருவார் நம்ம ஆள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அப்படி அவர் வந்து தீர்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் தான் சனி அதனால தான் விதியை நிர்ணயிப்பவர் கர்மா காரகம் அப்படின்லாம் நம்ம அவரை கண்டு அஞ்சுகிறோம் வந்து நம்ம திருத்தி நம்ம நல்வழிப்படுத்தப் போகிறார் சனி பகவான் இப்ப இந்த காலகட்டம் இந்த ராகு கேதுக்கள் பன்னிரு ராசிக்கும் வந்து அமர்ந்து எப்படிப்பட்ட பல பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க நாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிடுங்க இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் பின்பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் இந்த கிரகங்கள் சொல்லக்கூடிய யோகத்துக்கு காரகனான பகவானும் ஞானத்துக்கு காரகனான கேது பகவானும் வருகின்ற வைகாசி மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தெட்டு மணிக்கு அவர் வந்து கன்னிராசியிலிருந்து கேது பகவான் சிம்ம ராசிக்கும் ராகுபகவான் மீனராசியிலிருந்து நமக்கு கும்பராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க இந்த பயிற்சியால் பன்னிரண்டு ராசிகளுக்கு சா சந்திக்கக்கூடிய சாதகமான பலன்களையும் சாதகமற்ற சூழல்களையும் தெரிந்து எவ்வாறு சிறப்பாக கடந்து வரலாம் என்பதை தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம் கும்பராசி ராசி கும்ப லக்னத்திற்கான ராகு பயிற்சி படங்களை பார்க்கவிருக்கிறோம் கும்ப இந்த பயிற்சி எப்படிப்பட்ட படங்களை அழிக்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இப்ப தானம்மா எங்களுக்கு ஜென்மசனி நீங்கியது இப்ப ராகு வந்து அமர்கிறாரு என்ன பிரச்சனை வருமோ என்ற அச்சமும் கலக்கமும் அவர்களுக்கு அதிகமாக கொள்ளுது அப்படின்னு சொல்லலாம் லக்னத்துக்கு ராகு வராருன்னா கொஞ்சம் நம்ம அலாட் ஆகிடணும் ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம ரொம்ப விழிப்புணர்வா இருக்கணும் ராகு வந்தாலே ஆர்வமும் ஆசையும் அதிகமாகிடும் அப்ப இத வந்து எப்படி எடுத்துட்டு தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவதை விட ஒரு நல்ல விஷயங்களை ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்ல குழப்பங்கள் தேவையில்லாத யோசனைகள் இதையெல்லாமே கொடுத்து விடும் இந்த ராக உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் தொழில நல்ல மாற்றங்கள் தொழில நல்ல வருமானங்கள் இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பையும் கொடுத்துரும் அதே நல்ல ஒரு கலைகளை கற்றுக்கொள்வது நல்ல வந்து ஒரு புதுமைகளை வந்து நீங்க வந்து அப்சர்வ் பண்ணிக்கொள்வது அது தொழிலாக இருக்கட்டும் இல்ல ஒரு கல்வியாக இருக்கட்டும் உங்களை நீங்களே வந்து நல்லா ஒரு அப்கிரேட் பண்ணிப்பது கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணிப்பது இந்த மாதிரி ஒரு விஷயங்களை செய்யும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு வந்து ஒரு ஆசை எது போய் ரெண்டாம் இடத்துல உட்காந்து உங்களை வந்து ஒரு பணம் சம்பாதிக்கவோ இல்லை உங்க வாழ்க்கையில ஒரு பொருளாதாரத்துல முன்னேற்றவோ உங்களுக்கு அதிகப்படியான ஆசையை கொடுத்தாலும் உங்களுக்கு அதெல்லாம் வந்து நீங்க ஆராய்ந்து அறிந்து இந்த வந்து எடுத்து வைக்கணும் போய் ஒரு அறியாத தெரியாத விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து முடிவெடுத்துடக்கூடாது தேவையில்லாத சிந்தனைகள் தேவையில்லாத குழப்பங்கள் தேவையில்லாத எண்ணோட்டங்கள் தேவையில்லாத அச்சங்கள் இதையெல்லாம் வந்து நீங்க தவிர்த்து கொள்ளணும் இதுக்குதான் நம்ம நிறைய இறை வழிபாடையும் இறைவனுடைய நாமங்களையும் அதே போல் நம்ம வந்து மகான்கள் ஜீவசமாதி சமாதி எல்லாம் செய்யும்பொழுது என குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால இந்த ராகு போடுற அந்த புகை இவர் வந்து விளக்கி விட்டு கொண்டே இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா குரு பேச்சு அந்த பிறகுதான் அந்த ராகும் ட்ரான்சிட்ல ஆக போகிறார் அப்போ இதை கம் பண்ணி வந்துடலாமா தாராளமாக வந்துடலாம் அதற்கு நிறைய நேர்மறை எண்ணங்களும் நேர்மறை சிந்தனைகளும் இதில் வந்து சிறப்பா இருக்கணும் இல்லைன்னா நம்ம வந்து இந்த ஆசை ஆர்வம் ரெண்டும் அதிகமாக இருக்கும் போது நம்ம நிம்மதியா தூங்க முடியாது இதை வந்து நல்லா வழிப்படுத்திக்கணும் தான் இப்ப வந்து உங்களுடைய சுயம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு உங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பா வேற எல்லாம் வந்து ஒரு மற்ற விஷயங்கள்லையோ லௌகீக விஷயங்கள்லையோ ஈடுபடாம உங்களை நீங்க முன்னேற்றிக்கிறதுக்கும் உங்களை நீங்க வந்து செதுக்கிக் கொள்வதற்கும் உங்களை செய்ய சுயமா அனைத்து வகையிலையும் நீங்க புனரமைத்து கொள்வதற்கும் உங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கும் நல்லா வந்து நீங்க நீங்கள் எப்போவுமே வந்து ஃப்ரீயாக இல்லாமல் ஒரு டைம் பாக்ஸ் ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி அதில் நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை பிஸியாக வைத்து கொள்ளும்பொழுது இந்த ராகு உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் நமக்கு கேது உட்கார்ந்துருக்கிறார் ஏழில் அவர் வந்து நம்ம சமுதாயத்தில் நம்ம வெளியிடங்களில் நம்ம தொழில் செய்கிற இடங்களில் இல்லை நம்ம லைஃப் பார்ட்னரு நம்ம தொழில் பார்ட்னர் இந்த இடத்துங்களெல்லாம் வந்து நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம் ரிலேஷன்ஷிப்லாம் தேவையில்லாத வாக்குவாதங்களை விட்டுடுங்க ஏன்னா அவங்க பேசுறது நம்ம ஒன்று சொல்லுவோம் அவங்க ஒன்று சொல்லுவாங்க தேவையில்லாத பிரச்சினைகள் தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்துறோம் நம்ம என்னுடைய கர்மாவா நான் இப்படிலாம் அந்த வாழ்க்கையை வந்து சகித்துக் கொண்டு வாழ வேண்டியதாக இருக்குது ஏற்கனவே கும்பத்துக்கு ஏழாம் மடம் வந்து கொஞ்சம் பிரச்சனை சூரியனோட வீடுன்றதுனால அதே போல காதலில் இருப்பவங்களும் இந்த காலகட்டம் தேவையில்லாத விஷயங்களை பேசிட்டு நீங்க இப்போ இந்த காலகட்டம் ரொம்ப ஃபோன் பேசுறது பார்க்கறது இதெல்லாம் தவிர்த்து கொள்வது நல்லது அவசியமானதுக்கு மட்டும் ஒற்றை வரியில் பதில் சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் வெளியிடங்கல சமூகத்தில் ஒவ்வொரு எப்படி கேது வந்து நமக்கு செக் வச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட அதே போல கணவன் மனைவி கிட்ட இந்த காலகட்டம் தேவையில்லாத வம்பு சண்டை வாக்குவாதங்கள் இதையெல்லாம் வந்து நம்ம வந்து பக்குவமாக கடந்து வந்துடணும் கேது நீங்கள் ஒவ்வொரு சைடையும் முயற்சி செய்வீங்க அதற்கெல்லாம் ஒரு தடைக்கல்லை போடும் அது எதனால் அந்த தடை வந்தது என்பதை ஆராய்ச்சி பண்ணி அதில் இருக்கக்கூடிய குறைகளெல்லாம் தவிர்த்து அதை வந்து நீங்கள் நிவர்த்தி பண்ணி அடுத்தபடியான ஒரு முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் அது போடுகின்ற தடைக்கல்லை எல்லாம் உடைத்து நீங்கள் படிகட்டாக மாற்றிக்கொள்ளலாம் இதற்கெல்லாம் என்னமா பண்ணணும் உங்களை போலவே அனைத்து உயிர்களையும் நேசிக்கணும் நான் சாமி கும்பிட்றேன் நான் கோயில் கும்பாபிஷேகம் போடுறேன் நான் வந்து இறைவனுடைய சோகங்களை சதா சொல்கிற காலம் சொல்கிறேன் அப்படின்றத விட்டு கும்பம் எப்போ வந்து எல்லா உயிர்களையும் அது போல் கர் நம்ம மாதிரியே நினைத்து கர்ணை கொண்டு நேசிக்குதோ இயற்கையை வழிபடுதோ அப்போல்லாம் வந்து அதை சுற்றி வந்து ஒரு பாசிட்டிவ் ஒரு ஷீல்டு உண்டாயிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அவங்க எவ்வளோ வந்து இயற்கையோடும் பிற உயிர்கள் மூலம் அவங்க ஆறறிவு முதல் ஓரறிவு உயிர் உயிர் வரை அவங்க அதிகப்படியான அன்பு செலுத்தும் பொழுது அவங்களுக்கு அபிமிதமான ஒரு சக்தி வந்து உண்டாயிடும் ஏன்னா பிரபஞ்சத்தோட எல்லா சமீச்சைகளும் அந்த குறிகள் அந்த ஒரு நிமித்தம் செயல்பாடு இதெல்லாம் வந்து அந்த சிக்னல் சொல்லுவோம் இல்லையா அதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து கனெக்டிவிட்டி ஆடும் ஏன்னா அந்த காற்று ராசி அசுர காற்று அப்படின்னு வந்து சொல்லலாம் சூறாவளி காற்றுன்னு அப்ப இந்த ராகு யோகக்காரனான ராகு உங்களுக்கு பணமாசை ஆசை பதவியாசை ஆசை பொருளாசை இதெல்லாம் வந்து கொடுத்து தொழிலை விரிவு பெருசாக பெருசாக இவ்வளோ உத்வேகத்தை கொடுத்தாலும் அது நம்மளுக்கு வந்து செட் ஆகுமா என்பதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து நம்ம முடிவு பண்ணிக்கணும் இந்த காலகட்டம் அகலக்கால் வைக்காதீங்க யாரையும் வெளியாட்களை புது மனிதர்களை புது பிரிப்புகள் இந்த காலத்தில் நம்பிடுவது ரொம்ப கவனம் தொழிலில் தொழிலையா உழைங்க உங்களுடைய முன்னேற்றத்தில் கவனம் வைங்க அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் முயற்சி பண்ணுங்கள் அந்த திருமணம் திருமணம் நடக்கும் இந்த காலகட்டத்துக்குள்ள திருமணம் நடத்தணும் நினைச்சிங்கன்னா அது உங்களுக்கு வந்து நடக்காது அதை தள்ளி தான் போகும் கும்பராசி இந்த காலகட்டம் ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க வந்து தெளிந்து நீங்க வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கும் பொழுது இந்த ராகுவானவர் நல்ல ஒரு தொழில் முன்னேற்றத்தையும் ஒரு பொருளாதாரத்தில் ஒரு ஒரு மேக்ஸிமம் உங்களுக்கான ஒரு ஒரு வெளிநாட்டு படிப்பிலருந்து உங்களுடைய தொழில் மாற்றத்திலேருந்து இந்த குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆனாலும் நிறைய தடைகளை கேட்டு கொடுப்பார் வெளியில் சமூகத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் வேலை செய்கிற இடங்களில் அக்கம் பக்கம் நெய்பர்ஸு நம்ம கம்யூனிகேஷனில் நம்ம செய்யக்கூடிய ஷேர் பண்ணுற விஷயங்கள்லாம் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் நம்மளுக்கு அதிகப்படியான ஒரு லாபத்துக்காக நம்ம தேவையில்லாத தவறான விஷயங்களில் இந்த காலகட்டம் ஈடுபடக்கூடாது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும் உஷ்ண சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் இந்த காலகட்டம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது நம்முடைய வயிறு அடிவயிறு அதே போல் நமக்கு யூரின் அட்டாக் சம்மந்தப்பட்ட விஷயம் நியூரோ பிரச்சனைகள் உஷ்ண சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிம்மன்னாலே வயிறு பிரச்சனை தான் இந்த காலகட்டம் வந்து ஏழாம் இடமே கேது வந்ததுனால டைஜன் பிரச்சனை கண்டிப்பாக வந்துடும் அதே போல் மன சோர்வு எப்படிதான்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடிய வாய்ப்பு தேவையில்லாத சிந்தனையை வந்து மண்டிக்கு ஏற்றிக்க கூடாது கேது தேவையில்லாத பிரச்சனைகளை தேவையில்லாத சம்பந்தம் இல்லாத விஷயங்களை யார் பேசினாலுமே உங்களுக்கு வந்து அது ஒரு நெகட்டிவாக ஒரு நல்லதெல்லாம் நமக்கு अफसर आवाद है தேவையில்லாத விஷயங்கள்லாம் தக்குனு மூளைக்கு போய் பதிஞ்சிடும் அதெல்லாம் வந்து மண்டைக்கு ஏற்கனவே நிறைய ஓடிக்கொண்டிருக்கோம் அதனால் இந்த காலகட்டம் நிறைய கேதுனாலே மௌனம்தான் எவ்வளோக்கு ரூமில் தனியா உட்காந்து நீங்க வந்து இறை வழிபாட்டோடு உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக் கொள்வது நல்ல வழியில் தனிமைப்படுத்திக் கொள்ளணும் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ராகு கேது பயிற்சியை ஹேண்டில் பண்ணலாம் உங்களுக்கு குதிரைக்கு கடிவாளம் கட்டினா மாதிரி உங்களுடைய தொழில் உங்களுடைய முன்னேற்றம் இதில் மட்டும் கவனம் வச்சு அதுல மாதிரி அதை பண்ணிக்க கூடிய ஒரு படிப்பை படிக்கிறதோ இல்ல நாலு பேர்கிட்ட கிட்ட சம்பந்தமா ஒரு பேசுவதோ அப்படி ஒரு நாமங்களை சொல்லுவதோ இந்த காலகட்டம் அதிக கவனத்தை செலுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கணும் உங்களை முன்னேற்றிக்கணும் உங்க தொழில் ஏன்னா தொழில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்க்கக்கூடியவர்கள் ஏன்னா விருச்சிகமே உங்களுக்கு பத்தாவது வீடா வரும் அது தொழிலில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் குருவுடைய பார்வை பதினோராம் கிடைக்கனால தொழிலுக்கு நீங்க அப்படின்னா ஒரு உதவியெலாம் கேட்க போனால் கண்டிப்பாக இந்த காலகட்டம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகரலாம் இந்த ராகு இது பயிற்சியில் போய் தேவையில்லாத விஷயங்கள்லையும் லௌகீக விஷயங்கள்லையும் ஆட்கொள்ளாமல் உங்களை நீங்களே நல்ல விஷயங்களை யோசித்து நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் வந்து ரொம்ப ஆசையும் ஆர்வமும் அதிகப்படியாக மேற்கொண்டு ஸ்ட்ரெஸ்லேயும் ரெண்டு வகம் இருக்குது தேவையில்லாம ஸ்ட்ரெஸ் ஆகுறது நல்ல நம்ம பிழைக்கணும் நம்ம முன்னேறணும்னு சொல்லிட்டு நல்ல விதமாக ஸ்ட்ரெஸ் ஆகிறதா இருக்குது அந்த நல்ல விதமான ஸ்ட்ரெஸ் பெருசை நீங்கள் உருவாக்கி கொள்வது ரொம்ப சிறப்பு இந்த காலகட்டம் கோளறுப்பதிகம் கந்தர அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல் அபிராமி அந்த நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் அபிராமி அந்தாதி வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தேழு நம்மளுக்கு எழுபத்தைந்து நாற்பது இந்த பாடல்களை படித்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காது எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போது சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்வது உங்களுக்கு அதீத மன நிம்மதியை தரும் விபூதி குங்குமம் வாங்கி அந்த சமாதியில் வைத்து எடுத்து வந்து நீங்கள் தின்னு நெத்தியில் கொள்வது குங்குமம் வைத்து போதெல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் ஆராக கிளன்சிங் பண்ணோம் நிறைய தான தர்மங்கள் செய்யுங்க சூரிய வழிபாடு சந்திர வழிபாடு செய்யுங்க இயற்கை வழிபாடு மித்தம் வைத்து கொள்ளுங்க அதே போல் அனைத்து உயர்களிடமும் வாயிலா ஜீவன்கள் க்கு நல்ல அன்னம் தண்ணி வைங்க நம்ம இந்த காலகட்டம்லாம் வெயில் காலமாக இருக்குது காக்காக இருந்தாலும் நம்ம வளர்க்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகளான நாய் பூனை பசு இதுக்கெல்லாம் எவ்வளோக்கெவ்வளோ நீங்கள் வந்து தான தர்மங்கள் இல்லை அதை பாதுகாக்க நிறுவனங்களுக்கு நீங்களாலும் முடிந்த பொருளுதவியோ இல்லை அந்த பொருட்களோ உணவுப் பொருட்களோ கொடுக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அபிரமிதமான வளர்ச்சிகளை காணலாம் அதே போல் ஆதரவற்றவர்களுக்கு உதவும் பொழுதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டம் அமைதியாக இருந்தீங்கன்னா பிரச்சனை உங்ககிட்ட வராது அடக்கமாக இருந்தால் பிரச்சனை வர்றதுக்கே யோசிக்கும் தான தர்மம் பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளும் உங்களை வந்து கிட்ட வந்து பார்த்துட்டு போயிடும் இதே ராகு கேது இருக்கிற இடத்துல உங்கள் ராசி லக்கணத்திலே ராகு கேது இருந்தால் மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் கடந்து வருவீங்க அதனால் ரொம்ப கவனமாக இந்த காலகட்டம் இருக்கணும் இறைவன் தான் இப்போ இந்த காலகட்டம் உங்களுடைய நண்பன் எல்லாம் எதை நினைத்தாலும் இறைவனை மட்டும் சொல்லுங்க படுக்கும்போது நம்ம தலைக்கருகில் நம்ம சிவாபராணமோ இல்லை வந்து சுந்தரகாண்டமோ இறைவனுடைய அந்த பாடல் புத்தகத்தை கூட வச்சு படுத்துக்கலாம் அதெல்லாம் நம்மளுக்கு துணையாகவே இருக்கும் படுக்கை அறையில் கூட விபூதி நம்ம குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கலாம் அந்த பிரதோஷத்தில் வாங்கி கொடுங்க அந்த அபிஷேகம் பண்ண திருநூறுலாம் வாங்கி வந்து வைத்துக் கொள்ளுங்க சொல்லக்கூடிய எலும் சம்பளத்தை எப்போ உங்ககிட்ட வச்சிருப்பது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு துர்கை கிட்ட எல்லாம் வச்சு எடுத்து வந்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஒரு பாதுகாப்பு கவசமாகவே இருக்கும் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு அதே போல நம்ம உக்ரமான தெய்வங்கள் கோயிலுக்கு உங்களால் எவ்வளோ முடியுது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த எண்ணிக்கையில் இப்போ சுக்கர தசானா இருபது கேது தசானனா ஏழு நம்மளுக்கு சூரிய தசானா ஆறு செவ்வாதசானா ஏழு அந்த மாதிரி எழுஞ்சம்பளங்களை அந்த எண்ணிக்கையில் வாங்கி கொடுக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது இப்போ சூரியன்லாம் போகுது சனி ராகு கேது அந்த தசா புத்தி வருது அதெல்லாம் கனெக்டிவிட்டி ஆகிடுதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் நல்ல வழியில் யோசனை பண்ணுங்க நல்லதை நினச்சி நல்லதை யோசனை பண்ணி நல்லதே செஞ்சுச்சா இந்த லக்னத்தில் வரக்கூடிய ராகு கேது கூட உங்களுக்கு நல்ல வழியை காட்டி ரொம்ப பெரிய பூம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஏன்னா குருவுடைய பார்வை இருக்கிறதுனால பிரச்சனைகளை தீர்த்து ஓவர் கம் வெற்றி பெறக்கூடிய காலமாக இருக்குது ஜென்மசனி இருந்தே ஒரு பெரிய இந்த காலகட்டத்திலும் நம்ம வந்து ஒரு வெற்றி பயணத்தை நமக்குரியதாக்கி கொள்ளலாம் கும்பராசி லக்னக்காரர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க இப்ப என்ன ஊக்கப்படுத்தி நடக்குது அதை எதற்காக அவங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வது மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் சர்ப கிரகங்களுடைய ஆலயங்களுக்கு செல்லுங்க நிறைய தான தர்மம் பண்ணுங்க அதை நான் எப்போ சொல்லியிருக்கேன் அமாவாசை பௌர்ணமி உங்க பிறந்த நாட்களில் எவ்வளோ கவலை செய்றீங்களோ உங்க வாழ்க்கை வந்து வளம் பெறும் ராசிகளுக்கும் ராகு கேது கூடிய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்க சுய ஜாதகத்துல இப்ப ராகு எங்க வந்திருக்கிறாரு கும்பத்துக்கு வந்திருக்கிறாரு இதே இடத்தில் உங்களுக்கு எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் அந்த இடங்கள்ல ஒரு கிரகம் இருந்தால் மிகப்பெரிய பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதே போல சனி தசா ராகு கேது புத்தி இல்ல சூரியனுடைய அந்தரமோ இல்ல சந்திரனுடைய தசா புத்தி அந்தரமோ அது நடந்து இந்த இடங்கள்லையும் ரகக்கும் இருக்கும்போது மிக ஜாக்கிரதையாக மிக கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்துக்கணும் இதெல்லாம் வந்து பொது படங்கள் தான் உங்க சுயசாதாரத்தை ஆய்வு செய்யும்போது இன்னும் சிறப்பாக வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிடலாம் பொதுவா இப்போ வந்து இருக்கக்கூடிய ராகும் இப்போ வந்து இருக்கக்கூடிய கேதுவும் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா ராகு நீங்க உங்களுடைய திறமையை வளர்த்துக்கோங்க உங்களை நீங்களே வந்து டெவலப் பண்ணிக்கோங்க நீங்க ஷேர் பண்ற விஷயங்கள் கம்யூனிகேஷன் ஒரு வாட்ஸ்அப்போ ஒரு ஃபேஸ்புக்கோ இல்லை ஒரு ட்விட்டரோ ஒரு இன்ஸ்டாகிராமா நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்க நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களை ஷேர் பண்றீங்களோ நல்ல விஷயங்களை பேசுறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் உங்களுடைய திறமை உங்களுடைய அறிவை வந்து நல்லா வளர்த்துக்கோங்க லௌகீக விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க நல்லா உங்க அறிவுக்கு தீனி போடுங்க அதே போல உங்க செயல்களை வந்து சிறப்பா செய்யுங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு உண்டான முயற்சியை போட்டுட்டு நீங்க கடந்துடுங்க இந்த விஷயம் நான் பண்ணிட்டேன் இது நடந்தே ஆகணும்னு நீங்க பிடிச்சு வைக்கும்போது கேது உங்களுக்கு அது தராம போயிடும் அப்போ கேள்வி சொல்றது என்னன்னா உங்களுடைய உழைப்ப சிறப்பாக தீவிரமா எதையும் எதிர்பார்க்காம போட்டு நீங்கள் கிடக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பழங்களை நான் தரேன் அப்படின்னு சொல்லுது அப்போ ஐந்தாம் பாவம் உங்களுக்கு சிறப்பாக அதை பூர்வ புண்ணியம் ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு முழுமையான லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்ன பண்ணணும்னா சிறப்பாக திறம்பட உங்கள் மூளையையும் உங்கள் உடல் உழைப்பையும் போடும் பொழுது நேரம் கா பார்க்காமல் உழைக்கும் பொழுது உங்களுடைய ஐந்தாம் இடம் அந்த பூர்வ புண்ணிய வாழ்க்கையில் அடித்த கட்ட நகர்வுக்கு நேர் வழியில ஒரு பிரின்சிபலோட ஒரு கொள்கையோட ஒரு கட்டமைப்போட ஒரு டைம் பாஸ் பண்ணி சிறப்பாக உழைக்கும் போது பதினொன்று ராபம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்காத ஒரு செல்வ வளமையையும் ஒரு நல்ல லைம் லைட்லையும் உங்களுக்கு தெரிவிக்க தெரிவிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் கோளறு பதிகம் படிப்பதும் கந்தல் அரங்காலத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை படிப்பதும் அபிராமி அந்த சந்தாதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தி ஐந்து நாற்பது இந்த ஆர்டரில் தான் படிக்கணும் படிக்கும்போது மனச்சஞ்சலங்கள் இருக்காது நவகிரகங்களால் தகுந்த தொந்தரவும் இருக்காது நவகிரகங்கள் நமக்கு நன்மை ஆகிடும் எந்தவித தசா புத்தியாக இருந்தாலும் சிறப்பாக கடந்துடலாம் பன்னெண்டு ராசிக்காரர்களும் அவங்க ராகுக்கு நன்மை செய்தாலும் சரி இல்லை நியூட்ரலாக இருந்தாலும் சரி இல்லை அதிகப்படியான ஒரு நன்மை இருந்தாலும் சாதகமற்ற சூழல் இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த ராகுக்கு எது டிரான்சிட்ல உட்கார்ந்து இந்த சிம்மத்தையும் கும்பத்திலையும் இதை பின்பற்றும்போது நீங்க சிறப்பான பான்களை வந்து பெற்றுக் கொள்ளலாம் ஒரு சுக்கரதை நடக்குது ஒரு குரு நடக்குது ஒரு புதன் தசா நடக்குது உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான உங்கள் இதுக்கு வந்து ஒரு பொருளாதார கொடுக்குற தசைகளாக இருக்கும்போது மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் அடைவீங்க இல்லை ஸ்தானமாக இருக்குதுன்னுபோது உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு திருமணம் குழந்தை பாக்கியம் இதையெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க இதற்கெல்லாம் உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும் அதே போல் கேது பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றாமல்லாம் ஆயில்யம் மிருகசிரிஷம் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இல்ல கேது உங்களுக்கு இப்போ ஐந்தாம் பாவம் இருக்குது அந்த பாவம் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவங்களாம் இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா இந்த ராக கேதுக்கள் இப்போ முழுமையான பலனை தரணும் பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் பதினொன்று என்ற உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா இந்த பாம்பு பிடிக்கிறவங்களாம் ரொம்ப வசதி வாய்ப்போடு இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு இந்த நட்சத்திர நாட்களில் உதவி செய்கிறது மிக சிறப்பான பண்டையை உங்களுக்கு அள்ளித்தரும் ஆயில் நியத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் மிருக சீரிஷம் ரோகிணி எடுத்துக்கோங்க இந்த நட்சத்தில ஒரு கிரகம் இருந்து அது எத்தனாவது பாவமாக வருதோ அந்த பாவமும் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆக வாழ்வியல் செயல்பாடு பரிகாரம் இல்லை பரிகாரமாகவும் எடுத்துக்கலாம் இது வந்து ஒரு வாழ்வியல் செயல்பாடு மற்றவங்களுக்கு உதவுது இந்த காலகட்டம் வர்ற வருமானத்தில் ஒரு பகுதியை முதல்ல மிக தான தர்மத்துக்கு எடுத்து வைக்கும் பொழுது கேதுனாலே ஆதரவற்றவர்கள் யாரும் இல்லாதவர்கள் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிரந்தர செல்வ செல்வமையெல்லாம் நீங்கள் மிக சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம் கண்கூடாக காணலாம் அந்த ஒரு மன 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 அமைதி நிம்மதி கிடைக்கும் நடக்கக்கூடிய செயல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக ஏன்னா ஒரிஜினல் சம்மந்தப்பட்டார் அப்போ இயற்கையாகவே அந்த மன சோர்வு ஏற்பட்டுடும் மன அழுத்தம் ஏற்படும் இதை போக்கிக் கொள்வதற்கு நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடு இறை வழிபாடு தான தர்மங்கள்லாம் செய்யும் போது ஏழையின் சிறப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லிட்டான் அப்ப நீன கூட கூட வணங்க வேண்டாம் ஏழைகளுக்கு உதவ உதவ உங்களுடைய கர்மாவும் குறையும் உங்க மன இயக்கமும் தீரும் உங்களுக்கு இயற்கையாகவே அந்த மன நிறைவும் சந்தோஷமும் தானாகவே ஏற்பட்டும் உங்க கர்மா கிளென்சிங் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம் இந்த பலன்கள் வந்து நல்லா நடைபெறுவதற்கு இந்த வாழ்வியல் குறைபாடுகளை நீங்கள் பின்பற்றுங்க இந்த பதிவை வந்து தவறாமல் கேளுங்க நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சுவர்ணலட்சுமி ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் பார்த்து தரப்படும் நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுகமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சொர்ணலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்